சிறிய பட்ஜெட் பெரிய பட்ஜெட் படம் என்று இல்லை, திரைப்படத்திற்கு கதைதான் முக்கியம். அதை நம்பித்தான் ஹீரோ, டைரக்டர், தயாரிப்பாளர்கள் உள்ளனர். நடிகர் அஜித் கூறியது போல் திரைப்படத்தை ரசியுங்கள், கொண்டாடுங்கள் என கூறியுள்ளார். அதை வரவேற்கிறோம். ஆண்பாவம் பொல்லாதது திரைப்பட இயக்குனர் கலையரசன் தங்கவேல், நடிகர் ரியோ தூத்துக்குடியில் பேட்டி. தூத்துக்குடி பேரிசன் திரையரங்கத்திற்கு வருகை தந்த நடிகர் மற்றும் இயக்குனரை திரையரங்கு உரிமையாளர் அட்சய் பேரிசன் டேவிஸ் சால்வை அணிவித்து வரவேற்றார். தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஆண் பாவம் பொல்லாதது திரைப்பட ப்ரமோஷன் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள பேரிசன் திரையரங்கில் வைத்து நடைபெற்றது. ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவைச் சேர்ந்த இயக்குனர் கலையரசன் தங்கவேல், நடிகர் ரியோ, ஆர்ஜே விக்னேஷ் காந்த், வினோத், ஜெய்சன் திவாகர் ஆகியோர் வந்திருந்தனர். இவர்களுக்கு திரையரங்க நிர்வாகம் மற்றும் திரையரங்கில் இருந்த ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது பேரிசன் திரையரங்கு உரிமையாளர் அட்சய் பேரிசன் டேவிஸ் நடிகர்கள் மற்றும் இயக்குனருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து படம் குறித்து ரசிகர்களுடன் ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவினர் கலந்துரையாடினர். படம் நன்றாக இருப்பதாக ரசிகர்கள் படக்குழுவினரிடம் தெரிவித்தனர். தங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக படக்குழு ரசிகர்களிடமிருந்து தெரிவித்தது. மேலும் படக்குழுவினருடன் ரசிகர்கள் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இல்ல, நாம முதல்ல டைரக்டர் சூஸ். தலைவா, நன்றி தலைவா, நன்றி.
பரவாயில்ல, யார் தலைவா கூட அவங்க வீட்டுக்காரமாமா இல்ல, okay okay sorry okay.
Sister, sister, sister.
So
இப்படிதான் நம்ம போய் எங்கேயாவது மாட்டிக்கிறோம்.
<laughs> ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம போன ஸ்கிரீன்லயே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் 90% ஆண்கள் இருக்க ஸ்கிரீன் தான் நினைக்கிறேன்.
ஆமா,
ஃபுல்லா மத்தவங்க எல்லாம் முதல் தடவை பார்த்துட்டு அடுத்த தடவை வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க.
அப்ப இந்த ஸ்கிரீன்ல தான் சொல்லணும், ஆண்களுக்கு ஆண்களுக்கு புரிஞ்சுக்கும். வீட்டுக்காரமா தைரியமா கொண்டு வந்து படம் பார்க்கலாம்.
இதனைத் தொடர்ந்து ஆண் பாவம் பொல்லாதது பட இயக்குனர் கலையரசன் தங்கவேல் மற்றும் நடிகர் ரியோ, ஆர்ஜே விக்னேஷ்காந்த் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் கூறுகையில்,
தேவையோ அது ப்ரொடியூசர் தாராளமே கொடுத்தாங்க. எனக்கு வேணுங்கிறது எனக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க சார். சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்ல, இந்த கதைக்கு தேவையான பட்ஜெட் இதுதான். அது ரொம்ப எனக்கு தாராளத்தியா கிடைச்சது. அந்த கிடைச்ச பட்ஜெட் நான் கரெக்டா யூஸ் பண்ணிட்டேன்னு நம்புறேன் சார்.
சார், தமிழ் திரையுலகில் இப்போ வந்து புதுசா நிறைய அந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன பட்ஜெட்ல இயக்கி வெற்றி பெற்ற இயக்குனர் நிறைய வந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க
ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் சார். நிறைய புதுசா வரணும். நிறைய நண்பர்களும் சரி, நிறைய இயக்குநர்களும் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். வசூலும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்னு நம்புறேன் சார். ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் சார்.
அதே மாதிரி ரசிகர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க இந்த மாதிரி படங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். பிளெஸ்டு. அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். அதுல எந்த
அடுத்ததான் என்ன படம் என்ன படம்
இப்போ எழுதிட்டு இருக்கேன் சார். அடுத்து அப்படியே டக்குன்னு சீக்கிரமா.
அது போக இந்த சின்ன சின்ன டேரக்டர் எடுக்கிறது வந்து ஒரு சின்ன ஹீரோ வச்சு அழகா பண்றீங்க.
ஐயோ, ரியோன சின்ன ஹீரோவே இல்ல. இல்ல, சின்ன ஹீரோ பெரிய ஹீரோன்னு எந்த பாகுபாடும் இல்ல. கதைக்கு யாரு தேவையோ கதை, அவருக்கும் அந்த கதை தேவைப்பட்டிருக்கு, எனக்கும் ரியோனே தேவைப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி தானே ஒழிய சின்ன ஹீரோ பெரிய இல்லை. எனக்கு ரியோனே ரொம்ப பெரிய ஹீரோ தான். அது மாதிரிதான் நான் பாக்குறேன். எனக்கு இந்த கதைக்கு ரியோனன் தான் ரொம்ப ஆப்டான ஆளு. அதனால அவரை விட்டு வேற எங்கேயுமே போல. சோ அவரை வச்சுதான் பண்ணது.
அதனால எப்பவுமே படத்துக்கு வந்து கதை தான் ஹீரோவா டேரக்டர் வச்சு.
ஏ எல்லாமே எங்கய்யா இல்ல இல்ல, கண்டிப்பா கதை தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் நாங்க எல்லாருமே. கதை தான் ஆரம்பிக்கிற ஆரம்ப புள்ளி. அந்த கதையை நம்பி தான் ஹீரோ, அந்த கதையை நம்பி தான் டேரக்டர், அந்த கதையை நம்பி தான் ப்ரொடியூசர். எல்லாத்துக்கும் மூல காரணம் கதை தான். அதை நாங்க கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்னு நான் நம்புறேன் சார்.
அடுத்ததான் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிறைய டேரக்டர்ஸ் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா?
கண்டிப்பா சார். உங்களோட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லணும்னா இன்னும் நிறைய நிறைய டேரக்டர்ஸ் வரணும், நிறைய நிறைய புதிய கதைகள் வரணும், நம்ம இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சார் என்னோட ஆசை.
அடுத்த படம் வந்து அரசியலை மையமாக வச்சு எடுப்பீங்களா இல்லை
எதுக்கு அது கண்டிப்பா சொல்லுவேன்.
நடிகர்?
ஆனா இன்னும் எந்த முடிவும் இல்லைன்னா இப்பதான் எழுதிட்டு இருக்கேன். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுவேன்.
2026 அரசியல் எப்படி இருக்கும்?
ஆனா எனக்கு அதை பத்தி பெருசா தெரியலண்ணே. படத்தை பத்தி ஏதாவது கேளுங்க, நான் சொல்றேன்.
வணக்கம். ஸோ ஆண்பாவம் பொல்லாதது டீம்ல இருந்து நாங்க அப்படியே தேட்டர் விசிட் வந்திருக்கோம். அதுல தூத்துக்குடிக்கு வரும்பொழுது நம்ம பெரிசன் சினிமாஸ்ல இன்னைக்கு படத்தை மக்களோட சேர்ந்து பாக்குற ஒரு வாய்ப்பு. பயங்கரமான ரெஸ்பான்ஸா இருக்கு. ஆண் பாவம், முதல் ஆண் பாவம் வந்து இன்னைக்கும் எல்லாரும் திரும்பி பாக்குறப்ப அது ஒரு எவர் கிரீன் சினிமா. அதுல இருக்க ஒவ்வொரு டயலாகும் நமக்கு ஞாபகம் இருக்கும், ஒவ்வொரு கேரக்டரும் ஞாபகம் இருக்கும். பாண்டியராஜன் சார்னுடைய முதல் படமும் கூட. ஸோ அதே மாதிரி மீண்டும் ஒரு ஆண் பாவம், இது ஆண் பாவம் பொல்லாததா வரும்ப அதே அளவு இந்த படத்துக்கும் வரவேற்பு இருக்கு அப்படின்றத பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்க அதை மென்ஷன் பண்ணி கேட்டதுனால சொல்றேன்னு, அதே அளவு அன்பும் ஆதரவும் இந்த படத்துக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. இது மூணாவது நாள் நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த மூணாவது நாள் நைட்டு இன்னைக்கு சண்டே நைட் ஷோ ஃபுல்லா இருக்கு தேட்டர் அப்படின்னு பாக்குறப்ப அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் ஃபுல்லா இருக்கு. எங்க மனசும் இருக்கு. நீங்க
இந்த மாதிரி இந்த லோ பட்ஜெட்டை இவ்வளவு அழகா வந்து வெற்றி கொடுத்துருக்கீங்க, இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, படம் லோ பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்ற டிஃபரன்ஷியேட் வந்து ஆடியன்ஸ்க்கு கிடையாது. படம் என்டர்டெய்னிங்கா இருக்கா, அந்த படம் போலாமா வேணாமா, அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த கதைக்கு என்ன பட்ஜெட் தேவையோ அந்த பட்ஜெட் கொடுத்தாங்க.
ஆமா, அந்த பட்ஜெட்டை செலவு பண்ணிருக்கோம்.
அந்த பட்ஜெட்ல தாராளமா எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லைன்னா என்ன பட்ஜெட் கேட்டோமோ அது கிடைச்சது, அது கிடைச்சது.
ஆமா, என்ன பட்ஜெட் கேட்டோமோ, இந்த படம் நாங்க எவ்வளவுல பிளான் பண்ணோமோ அதை செலவு பண்ணாங்க எங்களோட ப்ரொடக்ஷன். ஸோ அதனாலதான் அந்த படத்தோட அவுட் இவ்வளவு நல்லா வந்திருக்கு.
உங்களுக்கு இந்த ரெண்டு படமும் தொடர்ச்சியா வெற்றி அமைஞ்சிருக்கு.
அடுத்த கட்டமா இப்ப பெரிய அளவுல கேப் இருக்கு திரைத்துறையில, பெரிய லெவல்ல நீங்க அடுத்ததாக பெரிய லெவல்ல வர்றீங்க.
நன்றிண்ணே.
வரணும்னு தானே போராடுறோம்.
வரணும்னு தான் போராடுறோம்.
கண்டிப்பா அதுக்கு எல்லா முயற்சியும் செய்வோம்,
ரொம்ப நன்றிண்ணே.
Thank you, thank you sir.
உழைப்பையும் போடுவோம்.
ஸ்கிரிப்ட் ரெடியா இருக்கு, பாண்ட் ரெடியா இருக்கு. ஆனா ஒரு அந்த படத்துல அந்த ஆர்ஆரோட இது இதுல வச்சிருக்காங்க.
அண்ணே.
ஆர்ஆர் அந்த படத்துல உள்ள ஆர்ஆர் இருக்குல்ல, பாண்டியன் சார், சங்கர் சார்,
ஆமாங்கண்ணே,
ம்
சீதா மேடம்,
ஆமாண்ணே.
ஆமா.
அந்த ஆர்ஆர் இதுல கொண்டு
கொண்டு வந்திருக்கலாம்னு சொல்றீங்களா?
வந்திருக்கலாம்னு நான் சொல்றேன்.
ம்
கரெக்ட் தானே. ஆனா இப்போ நிறைய படங்கள்ல அந்த
ஆக்சுவலா என்னன்னா, அந்த படம் பார்க்கும்போது அந்த
புரியுது புரியுது,
ஓகே ஓகே.
ஆர்ஆர் உள்ள வந்துருச்சுன்னா
ம்
நல்லா இருக்கும்.
நல்லா நடிகர்
சார், இப்போ நடிகர் அஜித் திரையரங்கில் வந்து தேட்டர்ல வந்து படம் பார்க்கணும், இந்த மாதிரி திரையரங்கில் சேதப்படுத்துறது, இந்த மாதிரி போலீஸ் அதை பத்தி கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ம்
அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்ல, நானும் அது ஐ மீன் அது சரிதானே. ஒரு தியேட்டர்ல படம் அப்படின்றது சினிமான்றது செலிப்ரேட் பண்றதுக்கு, கொண்டாடுறதுக்கு. ஸோ அதை சரியான முறையில கொண்டாடுங்க, ஹாப்பியா இருங்க அப்படின்றதான் அவர் சொல்றாரு. பிளஸ் தியேட்டருக்குள்ளாருன்னு இல்லை, எங்கேயுமே வன்முறை வேணான்றதான் எல்லாருமே சொல்றோம். ஸோ அதை தான் அவரும் சொன்னாரு. பிளஸ் சினிமான்னு வரும்போது அந்த சினிமாவை ரசிங்க, கொண்டாடுங்க அப்படின்றதான் அவரும் சொன்னாரு. நாங்களும் அதுதான் சொல்றோம். சினிமான்றதை ரசிங்க, கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க.
இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்து படம் வந்து பெரிய லெவலில் போகல. ஆனால் இப்போ தீபாவளிக்கு அப்புறம் வந்து ரிலீஸு, தீபாவளிக்கு அப்புறம் தான் தியேட்டரில் கொஞ்சம் கூட்டமே இருக்கு. இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இல்லண்ணே, இந்த வருஷத்துல குடும்பஸ்தான்லாம் நல்லா போச்சு. இந்த வருஷத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா போச்சு.
டூரிஸ்ட் ஃபேமிலி ரொம்ப நல்லா போச்சுண்ணா, ரொம்ப நல்லா போயிருக்கு.
நிறைய படங்கள் நல்லா தான் போயிருக்கு.
டிராகன் நல்லா போயிருக்கு, ரொம்ப நல்லா போயிருக்கு.
ஆமா, டிராகன் நல்லா போயிருக்கு.
இப்போ டியூடு ரொம்ப நல்லா போயிருக்கு.
ம் ம் ஆனா
எல்லா படங்கள் மக்கள் வந்துட்டு தானே இருக்காங்க.
2026
கோவிட் எப்பயோ வந்ததுன்னா இப்ப கேக்குங்க.
இல்லை, அதுக்கப்புறம் தியேட்டரில் கூட்டங்கிறதே கம்மியாயிட்டு இல்லை. 50 டிக்கெட் 60 டிக்கெட் தான் வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போதான் தியேட்டர் அரங்கம் நிறைஞ்ச காட்சிகள்லாம் இப்போ தான் போயிட்டு
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சூப்பர்ண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
சந்தோஷம். நன்றி நன்றி.
முக்கியமா குடும்பங்களா வந்து படம் பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குண்ணே. அது பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எஸ்பெஷலி தூத்துக்குடியில நிறைய பேர், தூத்துக்குடியும் சரி திருநெல்வேலி இதுக்கு முன்னாடி ஒரு ஷோ போயிருந்தோம், அங்கேயும் நிறைய குடும்பங்களா வந்திருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இருக்கு. நடிகர் விஜய் கரூர் சம்பவத்தில் வந்து ஒரு அதுக்கப்புறம் வெளியவே வரல. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு
இல்ல, நீங்க ஒரு நடிகரா இருக்கீங்க, அவரும் நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அதனால உங்கள்கிட்ட இந்த கருத்தை கேட்கிறேன்.
நான் வெறும் நடிகர் தானே, நான் நடிகரா தான் இருக்கேன். ஸோ அதை பத்தி கருத்து சொல்றது
இல்ல, திரைத்துறையில நீங்களும் இருக்கீங்க, அவரும் திரைத்துறையில தான் வந்திருக்காப்புல, அதனால கேட்கிறோம். இல்ல, ஏன்னா அந்த சம்பவத்துக்கு அடுத்து விஜய்
அதுதான், அந்த கருத்து சொல்ற அளவுக்கு
படம்
சரி,
படம், இது படத்தோட இது, அதுக்கு வேற நிகழ்ச்சி நடக்கும், அங்க அதை பத்தி பேசலாம்.
நீங்க படத்தை கேளுங்க, கண்டிப்பா சொல்றோம்.
இது படம் சினிமா,
நீங்க அடுத்த படம்.
இல்ல ஒண்ணு இல்ல, இந்த படத்துல நீங்க அதை சொல்லியிருக்கீங்க, மென்ஷன் பண்ணிருக்கீங்க
ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, சினிமான்றது. ஒரு நிமிஷம், அவர் கேட்டதுக்கு மட்டும் சொல்லிடுறேன். அவரு கேட்டார்லண்ணே, அதுக்கு பதில் சொல்லிடுறேன். சினிமான்றது கொண்டாடுறதுக்குன்னு சினிமாவை வந்து செலிப்ரேட் பண்ணுங்க, கொண்டாடுங்கன்னு அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சார். இந்த தளபதினு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க,
இதுல படத்துல சொல்லியிருக்குமே,
எங்கண்ணே சொன்னோம்?
சொல்லியிருக்கோம்.
தளபதி கத்தி படத்துல ரெண்டு இட்லி வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
சார், நாங்க பார்த்துட்டோம். அதெல்லாம் சார் நாங்க கரெக்டா வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா, கம்யூனிசம் பத்தி கத்தி படத்துல அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு.
அதான்.
சோ அதை வச்சு சொன்னேன்.
சரி சரி.
ஆமா, நன்றி நன்றி, thank you.
நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.